ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் வறுத்த தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவே ஈஸியாக செய்திடலாம். அதே மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு வடித்து வச்சுருக்கிறேங்க. நம்ம எப்போவுமே வீட்டில் பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசியில் தான் இன்றைக்கி நான் சாதம் வடித்து வச்சுருக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அரிசிங்க. கிராமில் பார்த்திங்கன்னா 350 கிராம் அரிசி இருக்கும். இது ஒரு 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. சாதத்தை வடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு 2 வெங்காயம், ஒரு 5 தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 5 தக்காளி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடிதாக கட் பண்ணணும்னு இல்லை. இப்போ இது ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 பச்சை மிளகாயும் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 பாகம் நல்லா வதங்கி வர வரையும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கும் போது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி வதங்கி வந்துடுங்க. அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கலர்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் காரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி குழஞ்சி வதங்கி வரணும். அப்போ தான் வந்து தக்காளி சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது சாதத்துக்கும் சேர்த்துட்டு இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்தோம், அதனால் கரெக்டான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வறுத்த தக்காளி சாதத்துக்கு தக்காளி பார்த்திங்கன்னா இது மாதிரி உரு தெரியாமல் நல்லா வதங்கிட்டு இந்த மாதிரி தொக்கு மாதிரி வரணுங்க. அப்போ தான் வந்து தக்காளி சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் ஊற்றி வதக்கக்கூடாது. இருக்கிற எண்ணெயிலே நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம வடித்து ஆற வச்ச சாதத்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே வீட்டில் பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசியில் தான் இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் செய்து காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா பாசுமதி அரிசியில் கூட இந்த மாதிரி சாதத்தை வடிச்சிட்டு தக்காளி சாதம் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை குறைவான தீயில வச்சுட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்கும்போதே பாருங்கள் சாப்பிடணும் போல் இருக்குது. ரொம்பவே ஈஸியாக செய்திடலாம், அதே மாதிரி ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ இதை வந்து உடனே நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. இப்போ இது மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டு அடுப்பை வந்து அணைச்சிடுங்க. ஒரு தட்டு போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இந்த தக்காளி தொக்கு இந்த சாதத்தில் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக அருமையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் வறுத்த தக்காளி சாதம் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கட்டி கொடுத்தோம்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி முட்டையோட சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. அதிகமாக மசால் சேர்க்காம கொஞ்சமாக மசால் சேர்த்துட்டு இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.